IBC Tamil செய்திகள்.
கொழும்பு அரசியலில் யாரும் எதிர்பார்க்காத திடீர் திருப்பம். அடுத்து வரும் சில வாரங்களில் ஜனாதிபதி தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ அறிவிப்பு வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்நிலையில் ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பில் சமகால சபாநாயகர் கரு ஜெயசூரிய போட்டியிட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்கவின் பூரண ஆதரவுடன் கரு ஜெயசூரியவை களமிறக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. எனினும் அதற்கு சில நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கரு ஜெயசூரியவை ஜனாதிபதி வேட்பாளராக களமிறக்குவதன் மூலம் இலகுவாக வெற்றி பெறலாம் என ரணில் நம்பிக்கை கொண்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்ற பின்னர் அரசியலமைப்பில் மாற்றம் மேற்கொண்டு நிறைவேற்று ஜனாதிபதி முறையை ரத்து செய்ய வேண்டும், பிரதமருக்கு முழுமையான அதிகாரத்தை வழங்க வேண்டும் என்ற நிபந்தனை கரு ஜெயசூரியவிடம் முன்வைக்கப்பட்டுள்ளது. எனினும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடக்கூடிய கள நிலைகள் தற்போது உள்ளதா என்பது குறித்து சபாநாயகர் தீவிரமாக ஆலோசித்து வருகின்றார். கடந்த சில மாதங்களாக நாட்டில் ஏற்பட்ட அரசியல் குழப்ப நிலையின் போது துணிச்சலாகவும் பக்க சார்பற்ற முறையிலும் சபாநாயகர் செயற்பட்டிருந்தார். இதன் மூலம் ஒட்டுமொத்த மக்களின் ஆதரவையும் சபாநாயகர் பெற்றிருந்தார். இந்நிலையில் அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சியின் வேட்பாளராக ரணில் விக்ரமசிங்க போட்டியிடுவார் என அறிவிக்கப்பட்டிருந்தது. எனினும் யாரும் எதிர்பாராத வகையில் சபாநாயகர் கரு ஜெயசூரியவை களமிறக்கி வெற்றியை தனதாக்க ரணில் திட்டமிட்டுள்ளதாக கொழும்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்காக IBC Tamil சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணுமா? அப்போ கீழ இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.